அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று. பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கனை காணா தமையலகன். என்னை கவனிக்காது தான் விரும்பியவற்றையே கணவர் செய்தாலும் அவரை பார்க்காமல் என் கண்கள் அமைதி அடையவில்லை. My eyes are not keeping quiet without seeing my husband, even though he does whatever he wants without caring for me. என் துழிப்பா, என்னை மறந்து தன்னை நினைந்து வாழும் தலைவனை காணாது எம் கண் தத்தளிக்கிறது. என்னை மறந்து தன்னை நினைந்து வாழும் தலைவனை காணாது எம் கண் தத்தளிக்கிறது. இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் தந்துள்ள உரை: கண்கள் என் பேச்சை கேட்பதில்லை தோழி, என்னை விரும்பாதவர்தான் தான் விரும்பிய வண்ணமே வாழ்பவர்தான். ஆயினும் கணவரை காணாமல் என் கண்கள் அமைதி கட்டுக்குள் அடங்க மறுக்கின்றன. சொல் பேச்சு கேட்பதில்லை என் சுடர் விழிகள் என்று வைரமுத்து சொல்றார். எனக்கு தெரிந்து அந்த காலத்துல எங்க அப்பா வயசு ஒட்டியவர்கள்லாம் வாழ்ந்த காலத்துல, இப்ப கொஞ்சம் காலம் மாறி இருக்குது, எதிர்வரும் காலங்கள் இன்னுமே மாறும். அவங்க வந்து வீட்டுல எதையுமே சொல்ல மாட்டாங்க. அம்மா கிட்டே ஆகட்டும், பிள்ளைகளாகட்டும், ஏன் அவங்க அப்பா அம்மாட்ட கூட, ஒரு ஒருவேளை அவங்க அப்பாட்ட மட்டும் சொல்லலாம், உடன் பிறந்தாட்டி எதையுமே சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் சரி. தான் பிடிச்ச முசலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா இருந்தாங்க. யாரு? வெளியில் சென்று பொருளீட்டி கொண்டு வரக்கூடிய ஆண்கள். அதுக்கு அவங்க நினைச்சதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பெண்கள் வீட்டில் தான் இருக்காங்க, அவங்க சமையல் செஞ்சு தான் இருக்காங்க, நம்ம தான் வெளியறிவு அறிவு அறிவு நிறைய வச்சிருக்கிறோம், பழக்கம் இருக்கு, நம்ம தான் சரியான முடிவெடுக்க முடியும், பெண்கள்னால அப்படி முடிவெடுக்க முடியாது. ஒருவேளை நாம் அதை சொல்லி அதை வேண்டான்னு சொல்லி நம்ம இல்ல இல்லை நீ சொல்றது தவறு, இப்படித்தான் செய்யணும் அப்படின்னு சொன்னா இதனால நமக்கு அவளுக்கு சண்டை வரும், அது தேவையில்லை. சண்டை சண்டை வருதுன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அவ முடிவு கேட்டுட்டு ஏன் சண்டை போடணும், முடிவு கேட்காமயே சண்டை சண்டை போட்டுக்கலாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி பழைய பழக்க வழக்கம் வச்சிருந்தாங்க. அது பெரும்பாலான பெண்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அம்மாக்களும் அத்தைகளும் அப்போ வந்து ஏற்றுக்கிட்டாங்க. பாட்டிகளுக்கு மாட பாட்டெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை, அவங்க வீட்டை விட்டு வெளில வரமாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமையில அவங்க எல்லாம் இருந்தாங்க. அதாவது வீட்டை விட்டு இல்லை, கணவன் முன்னாடியே வெளில வரமாட்டாங்க. அந்த மாதிரி நிலைமையில அவங்க இருந்தாங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய அந்த பெண்கள் கணவர் எப்படி வாழ்ந்த போதிலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று வாழ்ந்தவர்கள் அவங்களும். ஏன் கண்ணகி எடுத்துக்கங்களே, கோவலன் ஊர் சுத்திட்டு மாதவியோட போய் இருந்துட்டு வந்தப்பெல்லாம் திரும்பி வந்தப்பெல்லாம் சண்டையா போட்டா. கண்ணகி என்ற அற்புதமான கவிதையில் வைரமுத்து சாடி இருப்பார் கண்ணகியை.
இப்படி அப்படி நீ அந்த காலத்துல வாயை திறந்து பேசியிருந்தீன்னா இப்படி ஒரு பல பெண்கள் அந்த மாதிரி உருவாகி இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட அவர் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி கண்ணகி வாயை திறந்து கோவலனை கோமட்டில் இடிச்சு கேட்டிருக்கணும், எங்கடா போய் உசுத்திட்டு வரேன்ட்டு. ஆனா கண்ணகி பேசல. அந்த மாதிரி தான் பல கண்ணகிகள் அந்த காலத்துல இருந்தாங்க. இப்போ ரொம்ப குறைஞ்சிட்டாங்க, இன்னும் போக போக இன்னும் குறைஞ்சிருவாங்க. நான் சொல்றது அந்த இடிச்சு கேட்கறது, மற்றது இல்லை. அது வந்து அப்படி வாழ்ந்த கண்ணகி போல் வாழ்ந்த அந்த பெரியவங்க, பெரிய அம்மாக்கள் எல்லாம் அத்தைகள் எல்லாம் கணவன் இப்படி பண்றாங்கிறது அவங்களுக்கு மனசுல இருக்கும். நம்மளை எதுவுமே கவனிக்கிறது இல்லை, நமக்கு ஒரு நல்ல துணி வாங்கி கொடுக்கறது இல்லை, நம்மளை வெளியில கூட்டு போறதில்ல, நம்மகிட்ட எந்த ஒரு ஆலோசனையும் கேட்காமயே முடிவு பண்றான் அப்படிங்கிற குறையெல்லாம் இருந்தாலுமே கூட அந்த கணவன் வெளியில் சென்று திரும்பி வரும் அந்த நேரத்தை வாசலிலே தங்கள் கண்கள் இரண்டும் பூ பூக்க பூத்திருக்க காத்துக்கொண்டு எப்ப வருவான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதைத்தான் இந்த குறள்ல ஐயன் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, என் இஷ்டத்துக்கு அவன் வாழ்றதில்ல, அப்படி இருந்தா அவன் இங்கேயே இருந்திருப்பான், ஏன் வெளிநாடு போறான், அவன் இஷ்டத்துக்கு தான் போய் வெளிநாடுலாம் போய் சுத்திட்டு வர்றான். இருந்தாலும் எனக்கு அவன் மேல கோபம்லாம் ரொம்ப பெருசா இல்லைங்க, மனசுல வருத்தம் இருக்குது. அவன் வந்தான்னா அவன் முகத்தை பார்க்கணும்னு என்னுடைய விழிகள் வந்து அப்படியே ஆவலா துடிக்குது. அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் விழிகள் அமைதி அடையுது அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இதற்கு ஒரு பாடல். பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க, காத்திருந்த காட்சி இங்கு காண கிடைக்க, ஊனுருக உயிர் உருக தேன் தரும் தடாகமே, வழி வருக வழி நெடுக ஒளி நிறைக வாழ்விலே, பார்த்த விழி பார்த்தபடி பூத்து இருக்க என்று அபிராமி பட்டரனுடைய பாடலை எடுத்து இளையராஜா இசையமைத்து இயேசுதாசை பாட வைத்து கமலஹாசன் நடித்த படம் தான் குணா. அந்த குணாங்கிற படத்துல கமலஹாசன் அவ்வளோ அற்புதமா நடிச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்ச படங்க அந்த படம். ஆனா பெருசா ஓடல, நல்ல படங்கள் பெருசா ஓடாது, அந்த மாதிரி அந்த படம் ஓடல. ஆனா அவ்வளோ அருமையா நடிச்சிருப்பாரு. அந்த தன்னுடைய காதலி வந்து அங்க ஒரு தேவதை மாதிரி வர்றா. அவளை அவர் காதலின்னு கூட நினைக்க மாட்டார், தெய்வமா நினைப்பார், அம்பாளா நினைப்பார். அப்படிப்பட்டவளை பார்த்துட்டு அந்த பார்த்த விழி அப்படியே இருக்கு, நிலைச்சு நிக்குது, பூத்து அப்படியே நிக்குது அப்படின்னு கமலஹாசன் பாடுற மாதிரி அந்த குணா படத்துல இங்க தலைவி வந்து தன்னுடைய தலைவனை பார்த்து பாடுறா அல்லது நினைக்கிறா அல்லது பேசுறா அப்படின்னு எடுத்துக்கலாம். அதைத்தான் இந்த குறளும் சொல்லுது. பேணாது பெற்பவே செய்யினும் கொன்கனை காணாத காணாது அமையல கண். நாள் சிறக்க நற்றமை வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலயா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம் நாளோடு நன்றி. Doctor செல்வரங்கம் kural YouTube சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.